ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வந்து இப்படி தான் நீங்கள் வந்து ஒரு ஒரு வேர்ல்டு கப்லையும் வந்து அழுதுகிட்டே இருக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி வந்து mitchell marsh பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma உட்பட சீனியர்கள், அதே மாதிரி நம்மளுடைய அண்டர் 19 வீரர்கள் எல்லாரையுமே வந்து வம்புழுத்து வந்து பேசியிருக்காருங்க. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா 3 முறையாக வந்து ஃபைனல் போட்டியில் ஆஸ்திரேலியா கிட்ட நம்ம வந்து அடி வாங்கியிருக்கோம். கண்டிப்பாக இதற்கான பதிலை வரப்போகிற T20 உலகக்கோப்பையில் வந்து நம்ம பிளேயர்ஸ் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அந்த வகையில் வந்து இப்போ அந்த mitchell marsh பற்றி சொல்லணும் அப்படின்னா உலகக்கோப்பையை கையில் ஏந்தணும் அப்படின்னு எத்தனை அணிகள் வந்து தவம் கிடக்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப வேர்ல்டு கப்பு ஜெயிச்ச உடனே அது மேலே தூக்கி காலை வச்சிருப்பாரு mitchell marsh. இது பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா சர்ச்சையாக வந்து வெடிச்சுது. இப்போ இந்த mitchell marsh தான் நம்ம அண்டர் 19 வீரர்கள் நம்ம இந்தியா வந்து தோத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் இப்படி தான் ஒரு ஒரு வேர்ல்டு கப்லையும் தோத்தோன்னா நீங்கள் அழுதுகிட்டே தான் வந்து இருக்கணும். நாங்கள் தான் என்றைக்குமே வந்து வேர்ல்டு கப்பு ரியல் சாம்பியன்ஸு. ஏதோ 1-2 முறை மட்டும்தான் எங்களுக்கு வந்து மிஸ் ஆகும். அந்த மிஸ் ஆகிற முறையில் மட்டும்தான் மற்ற அணிகள் வந்து உலகக்கோப்பை வந்து வாங்குவாங்க. மற்றபடி நாங்கள் தான் என்றைக்குமே ஆல் டைம் சாம்பியன்ஸு. ஸோ இந்தியா வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமான பில்டப்பை எத்தனையோ முன்னாள் வீரர்கள்லாம் வந்து சொன்னாங்க. பட் அதெல்லாம் வந்து வேறு. களத்தில் நம்ம எப்படி ஆடுறோம், எப்படி ப்ரெஷரை வந்து உள்வாங்கிட்டு எப்படி நாட்டுக்காக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல தான் விஷயம் வந்து இருக்குது. அதில் என்றைக்குமே நாங்கள் வந்து கில்லாடிகள் அப்படிங்கிற மாதிரி mitchell marsh வந்து பேசியிருக்காரு. நன்றி.